ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எங்கே போகிறோன்னா, இப்போ வந்து பசங்களை எல்லாரையும் கூட்டுங்கன்னு லீவ் விட்ருக்காங்க இல்லையா, அதனால் ஊர்லேருந்து தங்கச்சி பசங்க அண்ணன் பொண்ணுலாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் கூட்டுக்கிட்டு நம்ம பீச்சுக்கு தான் போகிறோம். பீச் வீடியோ ஏற்கனவே போட்டிருப்பேன், ஆனால் வாய்ஸ் இல்லாமல் இருக்கும் பீச் வீடியோ. அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். அது வந்து மழையில் எடுத்த வீடியோ, செம சூப்பராக இருக்கும் அந்த வீடியோவும். இதில் வந்து இப்போ பீச்சுக்கும் நம்ம வீட்டுக்கும் வந்து கொஞ்சம் தூரம் தான். நடந்து போனால் எப்படியும் ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கும் நமக்கும் பீச் இருக்கிற தூரமும். இது போகிற வழியில் வந்து நமக்கு காலேஜு, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கும், ஒரு ஸ்கூல் இருக்கும், இங்கிலீஷு என்னது சி சின்ன பசங்க படிப்பாங்க இல்லையா, அந்த ஸ்கூலும் இருக்கும். எக்விடா ஸ்கூலுன்னு ஒரு ஸ்கூல் இருக்கும், ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கும். இதெல்லாம் நமக்கு போகிற வழியிலே இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம பீச்சுக்கு போகணும். லீவு டைமுன்றதால கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ கூட்டம் இருக்கிறத விட இன்னும் பொழுது சாய சாய தான் நமக்கு வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம பசங்களை கூட்டிக்கிட்டு போகிறோம் அப்படின்றதால நிறையா குட்டி பசங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம்னா நம்ம கொஞ்சம் பசங்கள்லாம் விளையாட விட்டுட்டு சீக்கிரமாக கூட்டிக்கிட்டு வந்துடலான்றதால மணி இதுக்கே ஒரு அஞ்சரை போல் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்போல்லாம் ஏழு மணி வரைக்கும் வெளிச்சமாக இருக்கு இல்லையா, அதனால் பொழுது சாய கொஞ்சம் வெயில்லாம் தாழ ஒரு அஞ்சரை ஆறு ஆறு ஆயிடுச்சு. இது டைம் வந்து அஞ்சே முக்கால் ஆறு இருக்கும். அந்த டைமில் இப்போ பஸ்ஸு, டூரிஸ்ட்டு பஸ்லாம் நிற்கிது பாருங்கள். பீச்சுக்கு போயிட்டு வந்து காரு இது எல்லாமே இருக்குது. நம்ம வந்து இது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் பீச்சுக்கு போனது. இன்னும் நேரம் இங்கே வந்து பீச்சில் வந்து இந்த மாதிரி டைமை விட இருட்டு ஆக ஆக தான் கூட்டம் அதிகமாகவே வரும். ஏன்னா சம்மர் டைம் இல்லையா, காற்று வாங்குறதுக்காக நிறையா பேர் வருவாங்க. இப்போ வந்து நம்ம பீச்சுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஆட்டோவே நிறையா நிற்கும், பஸ்ஸும் வரும் உங்களுக்கு டைமுக்கு டைமுக்கு. இப்போ இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை, கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை பஸ்ஸும் உங்களுக்கு இங்கே இருக்கும், ஆட்டோவும் ரெடியாகவே இருக்கும். ரெண்டு சைடும் ப பசங்க விளையாடுறதுக்கு நிறையா பொம்மைங்க இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பக்கம் கடைலாம் நிறையா இருக்குது. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. நம்ம போகிற வழி இதுதான். இங்கே பாருங்கள், இப்போவே நிறையா பேர் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆயாலாம் உட்காந்து அழகாக ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கா சாப்பிட்றாங்க பாருங்கள், சூப்பராக. இதை தாண்டி நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே மெதுவாக போனோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் வச்சுங்களேன் இங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு. ஃபாஸ்ட்டாக போனோன்னா சீக்கிரம் போயிடலாம். மெதுவாக போனோம்னா அந்த கடல் கரையை தொடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போவே பசங்களை இட்டு போய் அங்கே விட்டோம்னா ட்ரெஸ்ஸெல்லாம் நனைச்சிடுவாங்க. நம்ம போகிறப்ப கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போயிடலாம். அதனால் இப்போ இங்கே மண் மண் மணற்பாங்கான பகுதி வந்து அதிகமாகவே இருக்கும் பசங்க விளையாடுறதுக்கு ஏதுவாக. அதனால் அங்கேயே விளையாட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா எல்லாருமே போயிட்டு ஒரு இடத்துல உக்காந்துட்டோம். பசங்க மட்டும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க.
இதில் வந்து ஒட்டகம் ரைடு, அப்புறம் வந்து குதிரை சவாரி, இது எல்லாமே இருக்கும் பீச்சில். போகிறவங்க விருப்பப்படுறவங்க எல்லாருமே இதில் போய்க்கலாம். நிறையா பேர் பெரியவங்களும் போவாங்க, சின்ன பசங்களும் போவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஆக்டோபஸ், அது வந்து இரும்புலேயே செஞ்சு வச்சுருக்காங்க பெருசாக. அந்த பக்கமாக வந்து ஒரு மீன் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருப்பாங்க. இது ரொம்ப நாளாக இல்லை, இப்போ கொஞ்ச நாளாக தான் இது இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் இல்லை. அதை பாருங்கள், தூரத்தில் ஒரு மீன் மாதிரி ஒன்று இருக்கும். இப்போ வந்து இங்கே பாருங்களேன், கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு ஒட்டகம். அது ரொம்ப வயசான ஒட்டகம் போல் இருக்குது. பாவமாக இருக்குது அந்த ஒட்டகத்தை பார்க்குறதுக்கு. அது வாயை திறந்த உடனே ஒரு சவுண்டு பயங்கரமாக இருக்குது அந்த சவுண்டே. அது பக்கத்தில் நின்றுக்கிட்டு வேற செல்ஃபிலாம் வேறு எடுத்திருந்தாங்க. கிட்ட பார்க்கறதுக்கே எனக்கு பயமாக இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. இங்கே பாருங்கள் அந்த ஒட்டகம். இன்னொரு ஒட்டகமும் இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வயசான ஒட்டகம் மாதிரி இருந்தது. இதுலேயும் சவாரி போயிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள் குதிரையை வச்சுருப்பாங்க. குதிரை சவாரி போகிறவங்க அதுலேயும் போவாங்க. இங்கே பாருங்கள் குதிரை, இன்னும் ரெண்டு மூணு குதிரை வந்து சவாரி போயிருக்கும். இப்போ பசங்களாம் வந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் ஒரு பக்கம் பாட்டு போட்டு டான்ஸ், ஒரு பக்கம் ஓடி பிடிச்சி விளையாடுறது, இந்த மாதிரி கேம்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அத்தை. பஜ்ஜி, சாம்பார் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் உக்காந்து சாப்பிட்டுட்டு இப்படியே கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு, சரி இதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சி அப்படி சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் பசங்களை இப்படியே விளையாடி விட்டுட்டு எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இதிலே கொஞ்சம் டைம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் சரின்ட்டு கொஞ்சம் பாருங்கள், பொழுது நல்லா சாஞ்சிடுச்சு. எல்லோரும் பாட்டு போட சொல்லி டான்ஸ் வேறு ஆடிட்டு இருந்தாங்க. பாட்டு போடுங்க பாட்டு போடுங்க அப்படி சொல்லிட்டு பசங்களுக்கு தான் ஒரே ஜாலியாக இருந்தது. இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து பசங்களை வந்து அந்த தண்ணியில் விளையாட விடலாம்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயாச்சு. கொஞ்ச நேரம் கூட்டின்னு போயிட்டு விளையாட விட்டுட்டு ரொம்ப இருட்டு இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு போய் மறுபடியும் பசங்களை குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.